என் பெயர் நிவேதா. காலேஜ் முடிந்த பிறகு நான் தனியாக ஒரு வாடகை வீடு பார்த்து தங்கியிருந்தேன். நகரின் எல்லைப் பகுதியில் இருந்த அந்த வீடு கம்மி வாடகைக்கு கிடைத்ததால் பெருசாக எதுவும் யோசிக்காமலே எடுத்துவிட்டேன். முதல் நாள் இரவே ஒரு விஷயம் என் கண்களை தட்டியது. அந்த வீட்டில் எல்லா சுவிட்சும் ஆஃப் பண்ணி இருக்க ஒரே ஒரு மஞ்சள் மின் விளக்கு மட்டும் எப்பொழுதும் எரிந்து கொண்டே இருந்தது. அதை ஆஃப் செய்ய முயற்சித்தால் கூட சுவிட்ச் வேலை செய்யாது. அடுத்த நாள் வீட்டுக்காரரிடம் கேட்டேன். அவர் எதையும் சொல்லாமல் அந்த விளக்கை எதற்கும் ஆஃப் பண்ணாதீங்க, அது எரியணும் என்று மட்டும் சொல்லிவிட்டு போய்விட்டார். அந்த இரவு தூங்கிக் கொண்டிருந்த பொழுது மஞ்சள் மின் விளக்கு திடீரென டிக் டிக் என்று ஒளி அதிகரித்து குறைய ஆரம்பித்தது. நான் கண்ணை திறந்தபொழுது அந்த விளக்கு கீழே நிழல் போல ஒரு உருவம் நின்றது. அந்த உருவத்தின் கால்கள் தரையை தொடவே இல்லை. எனக்கு பயம் அதிகரித்தது. நான் அசையாமல் படுத்திருக்க அந்த நிழல் நெருங்கி வந்து என் காதில் மெதுவாக சொன்னது, ஒளி அணைந்தா நான் வெளியே வருவேன். அடுத்த நொடி டப் என்று விளக்கு அணைய போகும் மாதிரி வலுவாக குலுங்க ஆரம்பித்தது. நான் ஓடி கதவை திறக்க முயன்றேன். ஆனால் கதவின் பக்கத்தில் யாரோ உள்ளிருந்து தள்ளி பிடித்த மாதிரி கதவு திறக்க முடியலை. அந்த நிழல் என் பின்னால் நின்றதை நான் உணர்ந்தேன். ஒரு குளிர்ந்த மூச்சு என் கழுத்தை தட்டியது. விளக்கு இன்னும் ஒரு முறை மிளிருச்சு. கிட்டத்தட்ட அணைய போகும் நேரம். அந்த சமயம் திடீரென்று வீட்டுக்காரர் ஓடி வந்து அந்த விளக்கை பிடித்து தீபம் மாதிரி ஒளிரும்படி நிறுத்தினார். நிழல் பின் மறைந்து போய்விட்டது. நான் பயத்தால் நடுங்கிக் கொண்டிருந்ததை பார்த்து அவர் சொன்னார், அந்த வீட்டில் வாடகைக்கு இருந்த ஒருத்தி தூக்கிட்டு இறந்து போய்விட்டாள். அவளுக்கு இருட்டு பிடிக்காது. ஒளி அணைந்தால் அவள் யாரை பார்த்தாலும் கொன்று விடுவாள். அந்த இரவு முதல் நான் அந்த வீட்டில் தங்கவே இல்லை. அந்த வீட்டை விட்டு நானும் எனது பொருட்களையும் எடுத்துக்கொண்டு வேறு ஒரு ரூம் தேடினேன். ஆனால் மனசுக்குள்ள ஒரு குழப்பமாக இருந்தது. அந்த மஞ்சள் விளக்கின் டிக் டிக் ஒலி இன்னும் என் காதில் கேட்டுக்கொண்டே இருந்தது. பழக்கப்படி என் ஃபோனை ஆன் பண்ணி பார்த்தேன். ஒரு அறிமுகம் இல்லாத நம்பர், வீட்டை விட்டு போயிட்டீங்களா என்று மெசேஜ். அந்த மெசேஜ் யாரிடமிருந்து வந்தது என்று பத்து தடவை யோசித்து பார்த்தேன். வீட்டுக்காரர் நிச்சயம் அனுப்ப மாட்டார். நான் யாருக்கும் வீட்டை மாற்ற போகிறேன்னு சொல்லவே இல்லை. அடுத்த நொடி மெசேஜ் மீண்டும் வந்தது.
ஒளி ஆன்ல இருக்கிறது, ஆனால் நான் தனியாக இருக்க முடியலை. என்னோட இதயம் குளிர்ந்தது. அந்த வீட்டு பொண்ணா அவளை அனுப்புகிறா? திடீரென்று இன்னொரு மெசேஜ், நீங்கள் விளக்கை அணைக்க நான் காத்திருக்கேன். நான் பயந்து போய்விட்டேன். நான் அந்த வீட்டில் இருந்தபோது மட்டும்தான் அவள் பார்க்கிறாள் என நினைத்தேன். ஆனால் இப்போ அவள் என்னை பின்தொடர்கிறாள் போல தோன்றுகிறது. அதன் பிறகு அந்த இரவு நான் குடியிருந்த புதிய வீட்டு அறை கதவை லாக் பண்ணி விளக்கை ஆன் பண்ணி படுத்தேன். அமைதியான இரவு. ஒரு நேரத்துக்கு பிறகு எப்பொழுதும் எரியும் மஞ்சள் விளக்கை போல என் அறை மின்விளக்கும் டிக் டிக் என்று மிளற ஆரம்பித்தது. மின்சாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. விளக்கு மீண்டும் அணைவது போலவே நடுங்கியது. அதற்கு கீழே அதே நிழல், அதே உருவம், அதே குளிர்ந்த மூச்சு. அவள் என் முகத்துக்கு முன் வந்து சொன்னாள், நான் தனியாக இருக்க முடியலைன்னு சொன்னல்ல, இப்போ நீங்கள் எங்கே போனாலும் நான் கூடவே வருவேன். நான் கத்த வேண்டும், ஆனால் சத்தம் வெளியில் கேட்கவே இல்லை. அடுத்த நொடி என் ஃபோன் தானாக ஒளிர்ந்தது. அதில் ஒரு நம்பர் சேமிக்கப்படாத போதும் பெயர் காட்டியது, வீட்டின் பெண். கால் வந்தது. நான் எடுக்காமல் இருப்பதற்குள் அவள் என் காதில் வேறொரு குரலில் சொன்னாள், உங்கள் புதிய வீட்டில் ஒரே ஒரு மின் விளக்கு எரியுது, அதை நீ ஆஃப் பண்ணலை. நான் திரும்பி பார்த்தேன். என் பின்னால் நின்று அவள் சிரித்து கொண்டிருந்தாள். அவள் என் பின்னால் நின்று சிரிக்கும் அந்த நொடி என் முழு உடலும் கல்லான மாதிரி அசையவே முடியவில்லை. அவள் கண்கள் சாதாரண மனித கண்கள் போலவே இல்லை. பிரகாசமில்லாத இரண்டு கரும்புள்ளிகள் மாதிரி இருந்தது. எதற்கு என்னை தேர்ந்தெடுத்தீங்க என்று கேட்டேன். என் சத்தம் வெளியில் கொஞ்சம் கூட கேட்கவில்லை. ஆனால் என் மனசில் எழுந்த கேள்விக்கு அவள் பதில் சொல்ல ஆரம்பித்தாள். நீங்கள் மட்டும்தான் என்னை பார்த்தீங்க. என் மூச்சே நிற்கும் அளவுக்கு பயமாக இருந்தது. அவள் கூறும் கதை. அவள் மெதுவாக நடந்து கொண்டு என் படுக்கையின் அடிவாரத்தில் உட்கார்ந்தாள். படுக்கை சுருங்கவோ குலுங்கவோ இல்லை. அப்படி இருந்தும் அவளின் நிழல் மட்டும் தரையில் இருந்தது. அவள் பேச ஆரம்பித்தாள். இந்த உலகத்தில் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பயம் இருக்கும். எனக்கு இருட்டு பயம். நான் உயிரோடு இருந்தப்போ கூட இருளில் தூங்க மாட்டேன். ஆனால் அந்த வீட்டில் நான் இருட்டிலேயே இருந்தேன்.
அவளின் குரல் உடைந்தது. என்னை யாரோ அங்கே சிக்க வைத்தாங்க. நான் கத்தனை, உதவி கேட்டேன். ஆனால் யாரு காதுலையும் அங்கே கேட்கல. அதே நேரத்தில் ஒரே ஒரு மஞ்சள் விளக்கு மட்டும் எரிந்து கொண்டிருந்தது. அதுதான் எனக்கு இருட்டிலிருந்து பாதுகாப்பு கொடுத்தது. அவள் என் பக்கம் மெதுவாக தலையை உயர்த்தி பார்த்தாள். அந்த விளக்கு எரியணும், இல்லைன்னா நான் உன்னை அழைக்க வேண்டியிருக்கும். நான் கேட்ட கேள்வி, அப்படின்னா இப்போ நீ என்கிட்ட என்ன விரும்புகிற? அவள் மெதுவாக எழுந்து என் அருகே வந்து நின்றாள். என் கைகளில் குளிர்ந்த காற்று வந்து பட்டது. உங்களால் மட்டும்தான் என்னை மீண்டும் விடுவிக்க முடியும் என்று சொன்னாள். நான் அதிர்ந்து கேட்டேன், நான் எப்படி செய்கிறது? அவள் என் காதில் கிசுகிசுத்தாள். அந்த வீட்டில் இன்னும் ஒரு அறை தான் திறக்கலை. அது திறக்கணும். நான் மட்டும் போக முடியாது, நீங்களும் வரணும். அடுத்த நொடி எனக்கு முன்னால் இருந்த நிழல் உடம்பு மெதுவாக காணாமல் போக ஆரம்பித்தது. அவள் கடைசியாக சொன்ன வார்த்தை, நாளைக்கு இரவு பன்னிரண்டு மணிக்குள் அந்த வீட்டுக்கு நீங்கள் கண்டிப்பாக வரணும். வந்துட்டா நல்லது, வரலனா நான் இங்கே வருவேன். அப்படி சொன்னவுடன் அவள் நிழலாகி விளக்கு டப் என்று ஒருமுறை மின்னி அமைதியாக நின்றது. அந்த இரவு நான் தூங்கவே இல்லை. கடிகாரத்தில் நேரம் பன்னிரண்டை நெருங்கும் பொழுதும் அவள் குரல் என் காதில் ஒலித்தது. எழுந்து வாங்க. மீண்டும் இக்கதையை பார்ட் டூவில் தொடர்ந்து கேட்போம். இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம ஜிகே நேச்சர் ஸ்டுடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.